Hi friends, welcome to Jeeva's garden. இன்னைக்கு நம்ம கார்டனில் ஒரு பால் லில்லி பூத்துருக்கு. இதுக்கு பேர் ஃபுட்பால் லில்லின்னு சொல்லுவாங்க, இல்லை பால் லில்லின்னு சொல்லுவாங்க. இது ஏப்ரல் மே மாதத்தில் பூக்கும். இயர்லி ஒன்ஸு தடவை ஜூனில் பூத்துருக்கு. இது ரெட் கலரில் இருக்கும். இதில் பல்பு ஃபார்ம் ஆகும். பல்பு வந்து ஆனியன் சைஸில் இருக்கும். ரெகுலர் பாட்டிங் மிக்ஸ் தான். இயர்லி ஒன்ஸு ரீபாட் பண்ணி வச்சோன்னா நிறையவே ஒரே பாட்டில் பூக்கும். எல்லா பூவுமே பால் சைஸில் இருக்கும், பெரிய ஃப்ளவராக இருக்கும். இதுக்கு பேர் ஸ்காடாக்சஸ் மல்டிஃப்ளோரஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நேட்டிவ் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, சொமேலியா. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வந்து ரெட் கலரில் அதில் உள்ள பெட்டல்லாம் வந்து நீடில் ஷேப்லேயே இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பாலாட்டு இருக்கும். இது ஒரு த்ரீ ஃபோர் டேஸு வந்து காயாமல் அப்படியே அழகாக இருக்கும். ஃபுல்லாக பூக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகும். பூத்துச்சுன்னா ஒன் வீக்குக்குள்ளே பின்ன வந்து உருந்துடும். இது பூக்கிறதுக்கு முன்னுக்கு இதில் உள்ள லீஃபெல்லாம் அழுகி கீழே விழுந்துடும்.